நண்பா, நீ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிளுக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போற, ஆனா உனக்கு இதுல இருக்கிற ஃபோர்ஸை பத்தி எந்த நாலேஜும் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ உனக்காக தான். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். பேர் சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவங்க பாகிஸ்தான் பங்களாதேஷ் பார்டர்ல தான் இருப்பாங்க அப்படின்னு. நண்பா, இவங்க பார்டர்ல மட்டும் இல்லாம பாலைவனமா இருக்கட்டும், இல்ல கிளேசியரா இருக்கட்டும், இந்த மாதிரி ரிஸ்கான இடத்துல ரிஸ்கான டியூட்டி பாக்குறாங்க. எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரெஸ்பெக்டும் சரி அலௌன்ஸும் சரி கிடைச்சிட்டு தான் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப் அப்படின்னு உடனே எல்லாருக்குமே தெரியும், சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ். பேராமிலிட்டரியில இருக்கிறதுல எல்லா ஃபோர்ஸ்லயும் ரொம்ப டஃப்பான டியூட்டி பாக்குறது சிஆர்பிஎஃப் தான். நண்பா, இவங்க பாத்தீங்க அப்படின்னா காஷ்மீர் மட்டும் இல்லாம அடர்ந்த காடுகள், எலெக்ஷன் டியூட்டி, இந்த மாதிரி ரொம்ப மோசமான நிலைமை வரும்போது முதல்ல வரவங்க சிஆர்பிஎஃப் தான். நண்பா, உனக்கு ஆக்ஷன் இல்ல அட்வென்ச்சர் பிடிக்கும் அப்படின்னா உனக்கு ரொம்பவும் சூட்டபிளான ஃபோர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா சிஆர்பிஎஃப் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சிஐஎஸ்எஃப், அதாவது Central Industrial Security Force. Taj Mahal, Red Fort, metro railway stations, airport, இந்த மாதிரி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்தியா கவர்மெண்ட்டுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து பொருளாதாரம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் சிஐஎஸ்எஃப் தான் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மற்ற ஃபோர்ஸை கம்பேர் பண்ணும்போது ரிஸ்க் ரொம்பவும் கம்மியாக இருக்கும். ஃபேமிலி லைஃப் மற்ற ஃபோர்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவும் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஃபோர்ஸும் ஈஸி கிடையாது. எல்லா ஃபோர்ஸுக்கும் அதுக்கு அதுக்கு ஏத்தமான கஷ்டங்களும் உண்டு, கஷ்டங்களுக்கு ஏற்ற ஃபெசிலிட்டிஸும் உண்டு. பிஎஸ்எஃப் அதாவது பார்டர்ல ரிஸ்கான டியூட்டி, சிஆர்பிஎஃப் அதாவது ஆபரேஷன் டியூட்டி, சிஐஎஸ்எஃப் அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி டியூட்டி. எல்லா ஃபோர்ஸுக்கும் அதுக்கு அதுக்கு ஏத்தமான கஷ்டங்கள் உண்டு. யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருந்தாலும் கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கும். சாக்ரிஃபைஸ் லெவல் கண்டிப்பா வித்தியாசம் இருக்கும். இப்ப சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிளுக்கு நீங்க அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன, செகண்ட் ஆப்ஷன் என்ன, தேர்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாள் வீடியோல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.